வணக்கம். Tamilnadu rain weather news. தற்போது சென்னையை ஒட்டியுள்ள கடலோர ப தெற்கு கடலோர சென்னை பகுதிகளில் மழை பதிவாகி வருகின்றன. அதே போல் டெல்டா மற்றும் அதை ஒட்டியுள்ள வடக்கு கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகி வருகின்றன. அதே போல் தென் கடலோர மாவட்டங்களில் இன்னும் சற்று, அதாவது இன்னும் சில மணி நேரத்தில் மழை பதிவாகும். பாக் நீருடைய வழியாக பாக் ஜலசந்தி மற்றும் அதை ஒட்டியுள்ள கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் உருவாகி வருகின்றன. இன்னும் சற்று நேரத்தில் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஒட்டிய கடலோர பகுதிகளில் மழை தொடங்கும். உள் மாவட்டங்களை பொறுத்தவரை இந்த மழை மேகங்கள், இந்த கடலோர பகுதிகளில் மழை பெய்யும் மேகங்கள் உள் மாவட்டங்களுக்கு நகர்ந்து வரும். அது மதியத்துக்கு பிறகு இந்த உள் மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள தமிழகத்தில் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்த மூன்று நாட்களை பொறுத்தவரை இதே நிலை தான் நீடிக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செயற்கைக்கோள் படம். அந்த காற்று சுழற்சி, அதாவது அந்த காற்றழுத்த தாழ்நிலையானது இலங்கை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா அருகே நிலை கொண்டுள்ளது. அதன் காரணமாக தென் கடலோரம் மற்றும் வடகடலோரம் மற்றும் தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பலத்த மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை தென் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். அதே போல் மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள தமிழகத்திலும் பதிவாகும். இந்த சுற்று மழையானது தொடர்ந்து பதினேழாம் தேதி வரை கடலோர மாவட்டம் மற்றும் உள் மாவட்டங்களில் மழையை கொடுக்குமாறு அமையும். பின்பு இருபத்தி ஒன்றாம் தேதி வங்கக்கடலில் அந்தமான் மற்றும் அதை ஒட்டியுள்ள சுமத்ரா தீவு மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்நிலை உருவாக வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்நிலையானது மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை மற்றும் தமிழகம் கடற்கரை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது இந்த காற்றழுத்த தாழ்நிலை நகர்வு மற்றும் திசை. இது புயலாக மாறக்கூட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இருபத்தி ஐந்தாம் தேதி நம் இலங்கை அருகே வருகின்றது. ஸோ ரொம்ப பாருங்கள், அந்த சுழற்சி பாருங்கள், ரொம்ப ஒரு இன்டென்ஸாக இருக்குது, தீவிர தன்மையாக இருக்குது. இது ஒரு புயலாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. இது இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகர அதிகபட்ச வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல் சேட்டலைட் பிக்சரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய மழை மேகங்கள் வந்து நம்ம வங்கக்கடலில் இருக்குது, தெரியுது உங்களுக்கு ஒயிட் கலரில். இதெல்லாமே இன்னும் இந்த இலங்கையை நோக்கி நம் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும். ஏற்கனவே வந்து இந்த பாக் ஜலசந்தி பாக் ஜலசந்தி மற்றும் அதை விட்டுள்ள இலங்கை கடல் பகுதியில் மழை மேகங்கள் வந்துருச்சு. அது இன்னும் சற்று நேரத்தில் தென் தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும். விவசாய நண்பர்கள் அறுவடை பணியை முடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் ஆகியவற்றில் கடலில் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடல் காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் சமயங்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் ஆழ்கடலில் வீசும் என்பதால் மீனவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம். நம் தமிழ்நாடு வெதர் நியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலைகள் சந்திப்போம்.